தமிழ் சொந்தங்களே வணக்கம். நான் உங்களின் சகோதரி ஜோதி. நம்மளோட கோல்டன் டைம்ஸ் சேனலில் தொடர்ச்சியாக காப்பியங்கள், சிறுகதைகள், சங்க இலக்கியம், தன்னம்பிக்கை கதைகள்னு பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்னைக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு சூப்பரான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். என்னன்னா அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் குறித்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச 4 விஷயங்களை சொல்லி ஒரு காணொலியை கடனேன்னு உருவாக்கி போட்டு உங்களுடைய நேரத்தையும் வீணடிக்க நான் விரும்பலைங்க. உண்மையாலுமே இந்த காணொளி உங்களோட வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உலகத்தில் நிறைய மனவியல், மனோதத்துவம் குறித்த ஆய்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அது சம்பந்தமான புத்தகங்கள்லாம் நிறைய வெளியில வந்திருக்கு. நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த எம். எஸ். உதயமூர்த்தி அவர்கள் கூட அமெரிக்காவில் படித்து அங்கேயே பேராசிரியராக வேலை பார்த்துருக்காரு. அவரும் நிறைய ஆய்வுகள் மேற்கொண்டு எழுதியிருக்காரு புத்தகங்கள்லாம். அதில் எண்ணங்கள் என்ற புத்தகத்தில் அதிர்ஷ்டமும் மனநிலையும் என்ற பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கருத்துக்களோட சாரத்தை தாங்க நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சரி, அதிர்ஷ்டங்கிறது என்ன? நம்மளுடைய வாழ்க்கையில் திடீர்னு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லது சந்தர்ப்பத்தை தான் அதிர்ஷ்டம் அல்லது பிராப்தம் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமாக ஒருத்தர் நல்ல உயர் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறும்போதோ அல்லது நல்ல வேலை கிடைக்கும் போதோ அல்லது கிடைக்கக்கூடிய வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும் போதோ அவரை பார்த்து நம்ம என்ன சொல்கிறோம்? அதிர்ஷ்டசாலி, கொடுத்து வச்சவன் அப்படின்லாம் சொல்கிறோம். இப்படி வாழ்க்கையில் நிகழக்கூடிய எதிர்பாராத சந்தர்ப்பத்தை தான் நம்ம அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, அதிர்ஷ்டத்துக்கும் மனநிலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் எப்படி வருது? இந்த அதிர்ஷ்டத்தை நம்மளே உருவாக்கிக்க முடியுமா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரியணும்னா காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நாம் மற்றவங்களை பார்த்து அதிர்ஷ்டசாலி, கொடுத்து வச்சவன் அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் மனவியல் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்மளோட இயலாமைன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறதுக்கான பதிலை நான் சொல்ல தேவையில்ல. இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே புரிஞ்சிடும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த காணொலியை பார்க்க வந்ததே உங்களோட அதிர்ஷ்டம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி யூடியூப்பில் எத்தனையோ டைம் பாஸ் தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் அதிர்ஷ்டம் பற்றி நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க இல்லையா? அப்படின்னா உங்களோட அதிர்ஷ்டத்தை நீங்கள் தேட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தானே அர்த்தம். நிச்சயமாக இந்த காணொளி உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை உருவாக்கணும்னு நான் நம்புகிறேன். அதே போல் இந்த காணொலியை நிறைய பேர்த்துக்கு பகிர்ந்து வைரலாக்கி என்னையும் அதிர்ஷ்டசாலி ஆக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க காணொலிக்குள்ளர போயிடலாம். இந்த காணொளி மொத்தம் 3 பகுதிகளை உள்ளடக்கியிருக்குங்க. முதல் பகுதி அதிர்ஷ்டத்துக்கும் மனநிலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்ற கேள்விக்கான பதில். ரெண்டாவது பகுதி அதுக்கான சில எடுத்துக்காட்டுகள். மூன்றாவது பகுதி நம் அதிர்ஷ்டத்தை எப்படி நம்ம உருவாக்கிக்கிறது அப்படிங்கிறது தான். அதிர்ஷ்டத்துக்கும் மனநிலைக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னு கேட்டால் நிறைய தத்துவ ஞானிகளும் மனநூல் அறிஞர்களும் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஆமான்னு தான் சொல்கிறாங்க. பெரும்பாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பம் துன்பம் எல்லாத்துக்குமே நம்ம முற்பிறவியில் செய்த வினை தான் காரணம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அதாவது ஊழ்வினை தான் காரணம்னு நினைக்கிறோம். ஆனால் ஊழ்வினை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிர்ஷ்டத்தை நாம தான் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் தத்துவ ஞானிகளோட கருத்தா இருக்கு. ஃபாஸ்டியூர் கூட என்ன சொல்றாருன்னா, தயாராக இருக்கக்கூடிய மனசு சந்தர்ப்பத்தை சந்திக்கிறது தான் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம மனசு ஒரு பிரச்சனையை பத்தி சிந்திக்குதுன்னு வைங்களேன், எந்நேரமும் நம்ம மனசுல அந்த பிரச்சனையை பத்தின சிந்தனை ஓட்டம் இருந்துட்டே இருக்கும். ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த சிந்தனை ஓட்டங்கள் எங்க போகும்னா ஆழ் மனசுல போய் சேர்ந்துரும். அப்ப ஆழ் மனசு சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்துட்டே இருக்கும். அந்த சரியான சந்தர்ப்பம் நேரும் போது அந்த பிரச்சனைக்கான தீர்வை நம்மளுடைய ஆழ் மனசே கொடுத்துரும். இதை தான் நிறைய மனவியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. சரி, எப்படி இந்த சந்தர்ப்பத்தை நம்ம மனசு அதிர்ஷ்டமாக்கி கொடுக்குது அப்படிங்கிறத சில உதாரணங்கள் மூலமா பார்க்கலாமா? பென்சிலின் மருந்தை கண்டுபிடிச்ச அலெக்சாண்டர் ஃபிளமிங்கே எடுத்துக்கலாமே. அவரு எந்நேரமும் அறிவியல் ஆராய்ச்சி குறித்த சிந்தனைகளை தான் மனசுல ஓட விட்டுருந்தாரு. இந்த சிந்தனைகள் ஆழ் மனசுலயும் இருந்தது. ஆழ் மனசு அதுக்கான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருந்துச்சு. அவரு தினமும் நுண்ணோக்கில எதையாவது ஒண்ணு வச்சு பார்த்துட்டே தான் இருப்பாரு. ஒரு நாள் நுண்ணோக்கில அவர் ஒரு காட்சியை பார்க்குறாரு. சில கிருமிகள் இறந்து கிடக்கிறதையும் அதுக்கு பக்கத்துல பூஞ்சை காளான்கள் முளைச்சிருக்கிறதையும். இதை வச்சு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துக்கு காத்திருந்தது இல்ல அவரோட உள்மனசு. அது என்ன சொல்லுச்சு தெரியுமா? இந்த கிருமிகள் இறந்து கிடப்பதற்கு இந்த பூஞ்சை காளான்கள் தான் காரணம் அப்படிங்கிறத அவர் மனசு அவருக்கு சொல்லுச்சு. அதனாலதான் அவர் அதுல மேற்கொண்டு ஆய்வு செஞ்சு பூஞ்சை காளான்ல இருந்தே அவர் பென்சிலின் அப்படிங்கிற மருந்தை கண்டுபிடிச்சார். இப்படி கிருமிகளை அழிக்கக்கூடிய மருந்துகள் பூஞ்சை காளான்களிலிருந்து கிடைக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்போ தயாராக இருக்கக்கூடிய ஒரு மனசு தான் இப்படிப்பட்ட ஆராய்ச்சி முடிவையே கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். இது அவருடைய வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டமான தருணம் தானே. அடுத்து புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்ச நியூட்டனை எடுத்துப்போமே. நியூட்டன் தன்னுடைய மனசுல ஒரு சிந்தனையை ஓட விட்டிருந்தார். என்ன தெரியுமா அது? இந்த பிரபஞ்சத்துல கோள்களும் கிரகங்களும் எப்படி நிக்குது அப்படிங்கிற கேள்விதான் அது. சதா அந்த கேள்வி அவர் மனசுல ஓடிட்டே இருந்தது. ஒரு நாள் ஆப்பிள் மரத்துல இருந்து ஆப்பிள் கீழே விழக்கூடிய காட்சியை அவர் பார்க்கிறாரு. அவர் மனசுக்கு ஒரு விஷயம் தோணுது. என்னன்னா, ஏன் இந்த ஆப்பிள் பக்கவாட்டுல போகல, மேல் நோக்கி போகல, சரியா கீழ் நோக்கி வந்து விழுது அப்படிங்கிற சிந்தனை தான். இந்த சிந்தனை தான் பூமியில ஒரு விசை இருக்கு, அதுதான் புவியீர்ப்பு விசை அப்படின்னு அவர் கண்டுபிடிக்கிறதுக்கே காரணமா இருந்தது. ஏன் இந்த உலகத்துல எத்தனையோ பேர் பொருள்கள் மேலிருந்து கீழே வந்து விழுறத பார்த்திருக்க மாட்டாங்களா? அப்படி இருக்கும்போது ஏன் நியூட்டனுக்கு மட்டும் அப்படி ஒரு சிந்தனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அவருடைய மனது தயார் நிலையில இருந்தது, சந்தர்ப்பத்தை நோக்கி காத்திருந்தது. சரியான சந்தர்ப்பம் வரும்போது அவருக்கான அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொடுத்தது.
அப்போ இது அவருடைய வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டமான தருணம் இல்லையா? இப்படிதாங்க நம்மளுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது எதுன்னா சந்தர்ப்பங்கள் தான். அந்த சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய மனநிலை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் அது பலன் தருமே தவிர மற்றவங்களுக்கு அது வாழ்க்கையில வந்ததே தெரியாம வந்துட்டு போயிடும். சரி, இப்ப நம்ம காணொளியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நம்மளோட வாழ்க்கையில நம்ம எப்படி அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக்கணும்? பெரிய பெரிய தொழிலதிபர்கள், விஞ்ஞானிகள், சாதனையாளர்களை எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க அவங்களுடைய வாழ்க்கை லட்சியத்தை திரும்ப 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 நினைத்ததன் மூலமாக அவங்களுடைய ஆழ் மனசுக்கு போய் அவங்கள அந்த ஆழ் மனது சரியாக வழிநடத்தினதுனால தான் ஒரு நாள் அதிர்ஷ்டசாலியா ஆனாங்க. அது போலதான் நீங்களும் அதிர்ஷ்டசாலியாகணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இலக்கை மனசுல தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். அதை தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்கி எழுந்த உடனேவும் மனசு எந்த விதமான சலனமும் இல்லாத இருக்கும்போது ஆத்மார்த்தமா அந்த இலக்கை பத்தி நினைக்கணும். அதாவது அந்த லட்சியத்தை திரும்ப திரும்ப நினைக்கணும். அப்பதான் அந்த லட்சியம் எங்க போகும்? ஆழ் மனதிற்கு எடுத்து செல்லப்படும். அப்போ அந்த ஆழ் மனது சந்தர்ப்பத்தை நோக்கி காத்துட்டே இருக்கும். எப்போ உங்களுக்கு சரியான சந்தர்ப்பம் வருதோ நிச்சயம் அன்னைக்கு நீங்க அதிர்ஷ்டசாலி தான். அதை தான் நம்மளுடைய ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா கூட சொல்லியிருக்காரு, கனவு தூக்கத்தில் வருவதல்ல, தூங்க விடாமல் செய்வது அப்படின்னு. அப்படிதான் நம்மளுடைய ஆழ் மனதும் நம்மை வழி நடத்தி சரியான சந்தர்ப்பத்துல நாம் எதிர்நோக்கி காத்திருந்த அந்த அதிர்ஷ்டத்தை நமக்கு கொடுக்கும். அப்படி உங்க எல்லாரோட வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டம் கிடைக்க கோல்டன் டைம்ஸின் வாழ்த்துக்கள். காணொளியை கடைசி வரை பொறுமையாக பார்த்ததற்கு நன்றி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொளியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.